வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குறிப்பாக வியாபாரம் தொடர்பாக, வியாபாரிகள் தொடர்பாக சொன்னார்கள், பொய் சத்தியம் செய்வதென்பது பொருளை விற்க வைக்கும், ஆனால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருளை அழிக்க வைக்கும்.
முகமது இம்கான் ஆகிய நான் ஜவாஹிர் மௌலி இடத்துல 7000 வாங்கினேன். அதில் எனக்கு 500 ரியால் எனக்கு கடன் பெறுமதி இருந்துச்சு. அதை கொடுத்து போட்டு அதை கழிச்சு போட்டு 6500 ரியால் சல்லி பெருநாளைக்கு முதல் நாள் நான் சவுதியாவுக்கு பக்கத்தில் வெளியில் வச்சு நானும் ரசாக் மௌலவி போயிட்டு 6500 ரியால் கொடுத்தோம். வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி.
பொய் சத்தியம் செய்வதென்பது பொருளை விற்க வைக்கும், ஆனால் அல்லாஹ்வின் அருளை அழிக்க வைக்கும் என்றார்கள்.
அப்படி நான் கொடுக்காம போய் சொல்லியிருந்தா நான் இந்த குடும்பம் எல்லாமே வந்து நாசமா போய்த்துருவோம்.
இதனுடைய அர்த்தம் என்ன? நாம் பிறரை ஏமாற்றினால், பிறருடைய உரிமைகளில் தலையிட்டால், பிறருடைய மானங்களோடு விளையாடினால், பிறர் பாதிக்கும்படி நாம் நடந்து கொண்டால்,
அடுத்தது அது அவர் எடுத்துக்கொண்டு அவர் கொடுக்காம அவர் செலவழிச்சாருந்தா அவரும் அவரோட குடும்பமும் நாசமா போயிட்டு.
அது நமக்கு இந்த உலகத்தில் வெளிப்படையான தோற்றத்திற்கு சில முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை தருவதை போல் தெரியும். ஆனால் இறைவன் நமக்கென்று எந்த அருளை நிர்ணயித்திருக்கிறானோ அந்த அருளுக்கு அது ஒரு தடையாக மாறிவிடும்.
அல்லாஹ் மீது ஆணையாக வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி.
ஆதலால் என் அருமை சகோதரர்களே, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல், தவறான முறையில் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்கிற எண்ணம் வராமல், மோசடி செய்யாமல், ஏமாற்றாமல், ஒழுக்கத்தோடு, நாணயத்தோடு, தர்மத்தோடு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை நிச்சயமாக இறைவன் நமக்கு தரக்கூடிய அருளை நிற்க வைக்கும், நிலைக்க வைக்கும்.
بسم الله الرحمن الرحيم.